அனைவருக்கும் வணக்கங்க. NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. இப்போ ஒரு சிலர் வந்து முடக்கு நட்சத்திரம் எங்களுக்கு எதுக்குங்க, அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தெரியலைங்க, நீங்கள் அதை கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கன்னு இப்போ நிறைய பேர் ஃபோனில் கேட்டாங்க. அது எனக்கு இந்த டைம் டேபிள் கழிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்துங்க, இப்போ நான் முடக்கு நட்சத்திரம்னா என்னன்னு சொல்கிறேங்க. முடக்கு நட்சத்திரம் எப்படி எடுக்கிறது? ஒரு ஜாதகத்துலைங்க சூரியன் நின்ற நட்சத்திரம் நம்மளுக்கு வந்து ராசிக்கு வந்து எப்பயுமே வந்துங்க சந்திரன் நின்ற நட்சத்திரம் தான் நம்ம அபிஷேகம் பண்ணுறது. ஏதாவது சொல்லுவோங்க, நட்சத்திர பேர் சொல்லணும்னா நம்ம நட்சத்திர பேர் தான் சொல்லுவோம். அந்த என்ன நட்சத்திரம்னா சந்திரன் நின்ற நட்சத்திரம் தான் சொல்லுவோம் எப்பயுமே. இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து தனுசு ராசியாக இருந்ததுன்னா அதுக்கு வந்து என்ன நட்சத்திரம் வந்ததுன்னா எனக்கு வந்து இப்போ சந்திரன் நின்ற நட்சத்திரம் பூராடம், அது 3ஆம் பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் யாருமே சூரியன் நின்ற நட்சத்திரத்தை சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம முடக்கு நட்சத்திரத்துக்கு சூரியன் என்ற நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் சூரியன் என்ற நட்சத்திரம் என்ன? அப்படியே ஒரு ஜாதகத்துலேங்க சூரியன் என்ற நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டு அந்த நட்சத்திரத்தை ஒன்றுன்னு எண்ணி அப்படியே லைனாக 27 நட்சத்திரம் எழுதிடணுங்க. எழுதிட்டு அவங்க யார் யார் என்ன சூரியன் என்ற நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரத்தை ஒன்றுன்னு எண்ணி மூல நட்சத்திரம் வர்ற வரைக்கும் எண்ணிட்டு வரணுங்க. அந்த எண்ணி வந்த எண்ணு என்னன்னா ஒரு அப்ராக்சிமெண்ட்டாக ஒரு 5 வருதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து ஒரு 5 ஒரு நட்சத்திரம் வந்ததுன்னா 5ஆம் எண் நட்சத்திரம் என்ன வருது, அதோட முடியுதா, அந்த 5ஆம் எண் நட்சத்திரத்தோட நிறுத்திக்கணுங்க. நிறுத்திட்டு அது எத்தனாவது எண்ணா வருதோ அந்த எண்ணை வந்துங்க, அந்த எண்ணை பூராட நட்சத்திரத்திலிருந்து ஒன்றுன்னு எண்ணுக்கணும். பூராடத்தை ஒன்றுன்னு எண்ணிக்கணும். அந்த நம்பர் நீங்கள் எண்ணுனீங்கல்ல, மூல நட்சத்திரத்தை எண்ணுனீங்கல்ல, உங்கள் சூரியன் என்ற நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரத்து வரைக்கும் எண்ணுனீங்கல்ல, அந்த நம்பர் வருமில்லங்க, அந்த எண்ணை பூராடத்துலேருந்து எண்ணணும். இப்போ ஒரு அப்ராக்சிமெண்ட்டாக நான் சொல்கிறேங்க, சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து ஒரு நட்சத்திரம் வருது, அந்த நட்சத்திரத்துலேருந்து 5ஆம் நம்பர் நட்சத்திரம் வந்து ஒரு 5ஆம் நம்பர் வருதுன்னு வச்சுக்கோங்க. மூல நட்சத்திரம் வரைக்கும் என்றப்ப 5 நம்பர் வருது. மூலம் வந்து 5ஆம் நம்பரில் நிற்கிது. அப்போ நீங்கள் மனசில் 5ன்னு நினச்சிக்கணும். அப்போ பூராட நட்சத்திரத்தை 1ன்னு எண்ணி பூராடத்துலேருந்து 5 நம்பர் வரணுங்க. அந்த நட்சத்திரம் தான் முடக்கு நட்சத்திரம். அதுதான் முடக்கு நட்சத்திரங்க. அந்த முடக்கு நட்சத்திரத்தை அதிபதி யாருன்னு பார்க்கணும். இப்போ பூராடம்னா சுக்கிரன் அதிபதியாக வருவாங்க, புரியுதுங்களா? ரேவதினா புதன் அதிபதியாக வருவாங்க. இந்த மாதிரிங்க. அஸ்வினினா கேது அதிபதியாக வருவாங்க. அந்த மாதிரி அந்த அதிபதியோட கிழமையில போய் அந்த முடக்கு நட்சத்திரத்துக்கு வழிவிட்டு வரணுங்க. இவ தாங்க முடிஞ்சுது.
அது இன்னும் இப்போ டைம் டேபிள் பின்னாடி கொடுக்குறேங்க. இது வந்து டைம் டேபிள் வந்து உங்களுக்கு பின்னாடி வரும், தெளிவாக எழுதியிருக்கேன், அதை எழுதி வச்சுக்கோங்க. லக்கணத்துக்கு எந்த பாகம், அந்த அந்த அதிபதி முடக்கு நட்சத்திரத்தோட அதிபதி கிரகம் எந்த வீட்டில் உட்காந்துருக்குது, எந்த பாவகத்தில் உட்காந்துருக்குது, அந்த பாவகக்காரகம் முடக்கம் ஆகுங்க. இதுதாங்க ஆக்டிவேட் பண்ணுறது. லக்கணம் முடக்கு பாவமாக அமைஞ்சு அதில் ராகு கேது இருந்ததுன்னா வாழ்க்கையே முடக்கந்தாங்க. அது வந்து லக்கணம் முடக்கு பாவமாக வந்ததுன்னு வச்சுக்கோங்க. லக்கணம் இல்லை அந்த அமர்ந்த இடம் வந்து உங்களுக்கு ராகு கேதுவாக வந்து நின்றுச்சுன்னா எங்கள் வீட்டில் அது வந்து அந்த எந்த பாவகம் வந்து ராகு கேது இருந்துட்டால் வாழ்க்கையே வந்து முடக்கமான மாதிரி தாங்க. இவருக்கு இளம் வயசுலேயே ராகு தசாவோ கேது தசாவோ வந்ததுன்னா இளமையிலேயே வந்துங்க அவருக்கு இளம்பிள்ளை வாதம், முடக்குத்தன்மை வந்துருங்க. அடுத்தடுத்து படிப்பு அமைஞ்சா கூடங்க சரியான வேலை அமையாது. திருமணம் அமைஞ்சாலும் கணவன் மனைவி சிறப்பாக வாழ மாட்டாங்க. கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வருபடுங்க. இவ்வாறு ஜாதகத்தை இந்த மாதிரி அவர் வந்து கஷ்டங்களை அனுபவித்து கொண்டுக்கிட்டே தாங்க இருக்கணும் வாழ்நாள் முழுதும். அது ராகு கேது வரக்கூடாதுங்க. ராகு கேதுன்னா நான் வந்து நட்சத்திரம் வரதை சொல்லலைங்க, அந்த பாவக வீடு அது வரக்கூடாதுங்க. பாவக வீடு சொல்கிறேன். முடக்கு நட்சத்திரம் கேது நட்சத்திரம் அதெல்லாம் நான் சொல்லிங்க. அமர்ந்த வீட்டில் வந்துங்க உட்காரக்கூடாது. இதுக்கு பரிகாரம் என்னன்னாங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அருகில் மேலமாசி வீதியில் போதீஸ் கடை எதிரில் உள்ள இன்மையிலும் நன்மை தருவார் ஆலய வழிபாடு வந்துங்க ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இது முடக்கு ராசியில் வந்து அதிபதி கிழமையில் வந்து இந்த கோயிலுக்கு சென்று பெயர், ராசி, நட்சத்திரமெல்லாம் கூறிங்க, பூ மாலை விளக்கெல்லாம் போட்டுங்க ஏற்றி அர்ச்சனை செஞ்சால் முடக்கு தோசை நிவர்த்தனி ஆகுங்க. நன்றி, சுபங்க. இப்போ வந்துங்க உங்களுக்கு முடக்கு நட்சத்திரத்தோட அட்டவணை டைம் டேபிள் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இப்போ வந்துங்க முடக்கு நட்சத்திரத்தோட டீட்டெயில் கொடுக்குறேங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு களத்தில் வந்துங்க அட்டவணை நீங்கள் பின்னாடி நான் வந்து அதை பதிவிட்டதை அப்படியே உங்களுக்கு அனுப்புகிறேங்க. அப்போ ஈஸியாக பார்த்து எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு சூரியன் என்ற நட்சத்திரம் நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஒருத்தருக்கு அஸ்வினி நட்சத்திரமாக வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முடக்கு நட்சத்திரம் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ வந்து அஸ்வினியில் வந்து நான் முதல்ல எப்படி என்னன்னு சொல்லியிருக்கிறேங்க. அஸ்வினிக்கு பூரம் வருங்க. அது வந்து கேது நட்சத்திரம். அது முடக்கு நட்சத்திரம்னு வந்துங்க சுக்கிரன் வெள்ளிக்கிழமையாக வருங்க. இப்படி லைனாக அட்டவணை போட்டு எழுதியிருக்கேன். நீங்கள் வந்து அதை எண்ணிட்டு அதை ரொம்ப தப்பாக பண்ணிட்டு அந்த கிழமையை தப்பாக வந்துட்டு அப்போ சிரமப்படுவீங்கள்ல. அதனால் நானே உங்களுக்கு அந்த டைம் டேபிள் களம் வந்து எப்படி போடுறது அப்படின்னு போட்டிருக்கிறேங்க. சூரியன் என்ற நட்சத்திரம், அதுக்கு முடக்கு நட்சத்திரம். அப்போ ஒவ்வொருத்தரும் சூரியன் என்ற நட்சத்திரம் மட்டும் உங்கள் ஜாதகத்தில் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா போதும். அதை வந்து முடக்கு நட்சத்திரம் எழுதியிருக்கேன். சூரியன் என்ற நட்சத்திரத்தோட அதிபதி செகண்டாக வரும், முடக்கு நட்சத்திரத்தோட அதிபதி வந்துடும் ரெண்டாவதாக. இந்த கிழமையில கோயில் போகணும்.
இந்த முடக்கு நட்சத்திரம் எந்த பாவகத்தில் உட்காந்துருக்கு, உங்கள் ஜாதக கட்டத்தில் எந்த இடத்துல உட்காந்துருக்கு, அந்த பாவகத்தை ஆக்டிவேட் பண்ணணுங்க. புரியுதுங்களா? அது எத்தனாவது பாவம்? மூணாவது பாவம்னா முயற்சி ஸ்தானம், உடன்பிறப்பு, இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுத்துங்க. நாலாவது வீட்டில் இருந்தால் தாய், வண்டி, வாகனம் இந்த மாதிரி கஷ்டப்படுத்துங்க. அஞ்சாவது வீடுனா முதல் குழந்தையும் இது மாதிரி பண்ணும். ஏழாவதுனா மாங்கல்ய தோஷம். 10ல் போய் உட்காந்துனா தொழில் ஸ்தானம், லாபத்தில் உட்காந்துனா 11ஆம் இடம் லாபஸ்தானம். இந்த மாதிரி முடக்கு நட்சத்திரம் உடைய அதிபதி எங்கே உட்காந்துருக்குன்னு பார்க்கணுங்க. அப்போ வந்து அந்த கிழமையில வந்து யார் யாருக்கு என்ன கிழமையோ அதை போய்ங்க எழுதி முடக்கு நட்சத்திரத்தை சொல்லி தேங்காய் பழம் எடுத்துகிட்டு போய் அதை அர்ச்சனை பண்ணிட்டு வரலாங்க. எங்கேங்க? மதுரை. அதான் தெளிவாக ஃபஸ்ட்டு இதில் கொடுத்துருக்குங்க. இந்த அட்டவணை வந்து நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து நான் அனுப்புகிறேன். இந்த அட்டவணை வந்துங்க நீட்டாக எடுத்து கொடுக்குறேன். நீங்கள் அதை எண்ணிட்டெல்லாம் இருந்து நீங்கள் தவறு பண்ண வேண்டாங்க. இதை பார்த்து எழுதிக்கிங்க. இதை பார்த்து நீங்கள் எழுதிக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. இப்போ வந்துங்க உங்களுக்கு இந்த அட்டவணை போட்டு வச்சதை இப்போ அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முடக்கு நட்சத்திரோடைய அதிபதி வந்து யாருன்னு வருவாங்க, அதை பார்த்துக்கோங்க. முடக்கு நட்சத்திரம் தெரியுங்க. இந்த அட்டவணை பாருங்கள், டீட்டெயில் நீட்டாக கொடுத்துருக்க பாருங்கள். சூரியன் என்ற நட்சத்திரம் வந்துங்க ஒருத்தருக்கு அஸ்வினியாக வந்தால் அவங்களுக்கு முடக்கு நட்சத்திரம் வந்துங்க பூரந்தான். அதுக்கு முடக்கு நட்சத்திரத்தோட பூர நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிரனுங்க. சுக்கிரன் அதிபதி தான் வெள்ளிக்கிழமைங்க. சுக்கிரன்னா வெள்ளிங்க. வெள்ளிக்கிழமை போய் அந்த கடவுளை வழிபடணுங்க. அடுத்து பரணிக்கு முடக்கம் மகந்தாங்க. அப்போ மக நட்சத்திரம் வந்து கேது அதிபதியாக வருவாங்க. இந்த ராகு எதுக்கு கிழமை தெரியலிங்க, அதனால் மற்ற நாள் போய்க்குங்க. ராகு தசா நடக்கிற காலத்துக்கு, கேது தசா நடக்கிற காலத்துக்கெல்லாம் போய் வந்தால் நல்லதுங்க. அதே மாதிரி கார்த்திகைக்கு வந்துங்க ஆயில்யம். ஆயில்யம் புதன் அதிபதிங்க. புதன்கிழமை போகலாங்க. தெரிஞ்சதுக்கெல்லாம் கிழமை எழுதியிருக்கேன் பாருங்கள். இந்த அட்டவணை டீட்டெயிலாக இருக்குது பாருங்கள். இதை பார்த்து எழுதிக்கோங்க. முடக்கு நட்சத்திரம் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டாங்க. அனுசத்துக்கு வந்துங்க திருவோணம், கேட்டைக்கு உத்திராடம், மூலத்துக்கு புரட்டாதி, பூராடத்துக்கு மூலம்ங்க, உத்திராடத்துக்கு கேட்டை, திருவோணத்துக்கு அனுசம்ங்க, அவிட்டத்துக்கு விசாகம். இந்த மாதிரிங்க நட்சத்திரம். ஆனால் சூரியன் என்ற நட்சத்திரம் தெரியணுங்க. நீங்கள் உங்கள் ராசியில் இருக்கிற நட்சத்திர ஜோதிடர் எழுதியிருப்பாங்களா, அது வந்து சந்திரன் என்ற நட்சத்திரம் தான் எழுதியிருப்பாங்க. அதை பார்த்து எழுதினீங்கன்னா தப்பாயிருங்க. சூரியன் என்ற நட்சத்திரம் தான் எழுதணும். சந்திரன் என்ற நட்சத்திரம் தான் ஜாதகத்தில் உங்களுக்கு கோவிலுக்கெல்லாம் நீங்கள் அர்ச்சனை கொடுப்பீங்க. அதெல்லாம் இல்லைங்க, அந்த நட்சத்திரம் இல்லை. சூரியன் என்ற நட்சத்திரம் தான் நீங்கள் எடுக்கணும்.
உங்களுக்கு எதாவது டவுட்டுன்னா நீங்கள் 8344494556 கேட்கலாங்க.